அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் SRS ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டாக்ஸ் டெரரிசம், அதாவது வரி தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு பாஜக மீது congress ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. இதற்கு முன்பு காங்கிரஸுடைய வங்கி கணக்கில் இருந்த 175 கோடி ரூபாயை வந்து முடக்குனாங்க வருமான வரித்துறை. இப்போது வந்து 1823 கோடி ரூபாய் அபராதம் விதித்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இவர்கள் congress கட்சியின் நிதி முடக்கம், அதன் மீது தொடுக்கப்படுகின்ற பிஜேபி டாக்ஸ் டெரரிசம் அப்படின்றது தான் இன்றைக்கு எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, congress கட்சி இன்றைக்கு தேர்தலை பாஜகவிற்கு எதிராக சந்திக்க இருக்கிறது களத்தில். வேறு எந்த கட்சியுமே நேரடியாக போட்டியிடக்கூடிய தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதுவும் கிடையாது, congress கட்சி தான். அப்படி congress கட்சி நேரடியாக களம் காண இருக்கிற நிலைமையில் இவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நிதியை முடக்கிட்டோம்னா, congress கட்சியுடைய நிதிகள் எல்லாம் முடக்கிவிட்டால் congress கட்சியினால் இயல முடியாது, செயல்பட முடியாமல் ஆகிடும். congress கட்சி வந்து செயல்பட முடியாத நிலைமைக்கு தள்ளப்படும் என்பது இவர்களுடைய பாஜகவினருடைய பகல் கனவு. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்றைக்கு பாஜகவுடைய யுக்தியாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய நிலைமை. ஏன் பாஜக இன்றைக்கு வந்து பிஜேபி வந்து டாக்ஸ் டெரரிசத்தை கையில் எடுத்திருக்குது? டாக்ஸ் இன்றைக்கு வரிகளை congress கட்சி மீது அதிகமாக சுமத்தக்கூடிய நிலைமை என்ன, ஏன் அப்படின்னு பார்க்கணும். முதல்ல congress கட்சி மீது, congress கட்சியுடைய வளர்ச்சியின் மீதும் indiaalliance, இந்தியா என்ற கூட்டணியின் மீதும் அதிக காழ்ப்புணர்ச்சி கொண்டிருக்கிறது பாஜக அரசு. அதன் வெளிப்பாடு தான் இன்றைக்கு பிஜேபி தொடர்ந்து ஆனது வரிகளை, அதிகப்படியான வரிகளை congress கட்சி மேலே சுமத்தி வருது. அவங்க சொல்கிற காரணம் என்ன? இப்போ போன வாரம் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு 11 கணக்குகளை 4 வங்கியில் இருக்கக்கூடிய கணக்குகளை முடக்குனாங்க பாஜக அரசு. அதற்கு சொன்ன காரணம் என்ன, 2017 to 2018 assessment இயரில் நீங்கள் 14 லட்சம் ரூபாய் வந்து எம்பி எம்எல்ஏக்கள் 45 நாட்கள் தாமதமாக வரி கட்டிட்டாங்க. அந்த அந்த 14.5 லட்சம் ரூபாய்க்கு 45 நாட்கள் தாமதமாக கணக்கு காமிச்சிட்டாங்க. அதற்கு அந்த 14 லட்சம் ரூபாய்க்கு அவங்க எவ்வளோ வரி விதித்தாங்க தெரியுமா? 210 கோடி ரூபா வரி விதிப்பு செய்கிறது பாஜக அரசு. கிட்டத்தட்ட 106% அதிகமான தொகை.
14 லட்ச ரூபா எங்கே இருக்குது? 210 கோடி ரூபா எங்கே இருக்குது வரி விதிக்கிறதுல? இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க பாஜக அரசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 20 ஆண்டு கால கணக்கு காட்டி மொத்தம் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 1823 கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சி வரி கட்ட வேண்டும் என்று வரி சுமையை காங்கிரஸ் கட்சி மீது அபாண்டமாக செலுத்தி இருக்கிறது பாஜக அரசும் பாஜகவின் கைகூலியாக இருக்கக்கூடிய ED, IT, CB எல்லாம். இன்றைக்கு இதுதான் நிலைமை. இப்போ எங்களுடைய கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்கள் மக்களிடம் பெற்ற, பாஜகவிடமிருந்து இல்லை, பாஜக நன்கொடை பெற்றிருக்குது பல கம்பெனியில், அதை மாதிரி இல்லை, மக்களிடம் நேரடியாக பெற்ற தொகைகள் சின்ன சின்ன அமௌண்ட் 1000 2000 இந்த க்ரௌட் ஃபண்டிங் சொல்கிறோம்ல, இந்த க்ரௌட் ஃபண்டிங் மூலியமாக பெற்ற தொகைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வரி வைப்பு செய்கிறீங்க. உங்களுக்கு தெரியும், டாக்ஸ் அசஸ்மெண்ட் வந்து இது மாதிரி என்ஜிஓவால் அதை கட்சிகளுக்கு கிடையாதுன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவங்க என்ன சொல்கிறாங்க, தாமதமாக கட்டினதுனால நாங்கள் வரி வைப்பு விதிக்கிறோம், வரி விதிக்கிறோம். எப்படிலாம் காரணத்தை கண்டுபிடிச்சிட்டு வராங்க பாருங்க. 210 கோடி ரூபா போன வாரம் தான் வரி விதிப்பு வைக்கிறாங்க. இன்றைக்கு 1823 கோடி ரூபா வரி விதிப்பு வைக்கிறாங்க. நாங்கள் அதனால தான் சொல்கிறோம், காங்கிரஸ் கட்சியின் கணக்கு முடக்கம் என்பது ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய வார், மிகப்பெரிய போர் என்கின்றோம், ஜனநாயக படுகொலை என்கிறோம். இதை தான் நாங்கள் சொல்லி காட்டுறோம்.
இந்தியாவுக்கு வெளியே இருந்தும் இதற்கான அழுத்தங்கள் வருது இல்லையா? அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கூட, அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகள் கூட அழுத்தம் கொடுக்குறாங்க காங்கிரஸ்.
இல்லை, ஐநா சபையே இன்றைக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறது. இது சார்பாக வருத்தமும் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்தியா என்பது தேர்தல் சார்ந்திருக்கக்கூடிய நாடு, அதில் இருக்கக்கூடிய சிவில் சமூகமும் அதில் பாதுகாக்க வேண்டும், அதனுடைய உண்மைத்தன்மை என்னவென்று இன்றைக்கு ஆளக்கூடிய அரசு ஊர்ஜிதம் செய்ய வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு ஐநா சபையுடைய கருத்தாக இருக்கிறது. நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க இத்தனை நாட்களாக? ஜெர்மனி தலையிட்ட போது ஜெர்மனி இதில் தலையிடக்கூடாது, இது உள்நாட்டு விவகாரம்ன்றீங்க. அமெரிக்கா கருத்து தெரிவிச்சிச்சு, அமெரிக்கா மீதும் நீங்க கண்டனம் தெரிவிக்கிறீங்க. இன்றைக்கு ஐநா சபை நேரடியாக வந்து கண்டனங்களை தெரிவிக்கிறது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? உடனே என்ன சொல்றீங்க, ஜெர்மனி ஒரு கிறிஸ்துவ நாடு, அமெரிக்கா ஒரு கிறிஸ்துவ நாடு, கிறிஸ்துவ மிஷினரிகள் எல்லாம் நரேந்திர modi மீது போர் தொடுக்கிறார்கள் எல்லாம் பெரிய பிம்பமெல்லாம் கட்டவிழ்க்கப்படுது வலைதளங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல. ஆனா இன்றைக்கு ஐநா சபை நேரடியாக கண்டனம் தெரிவிக்குது, கெஜ்ரிவால் கைதியும் கண்டனம் தெரிவிக்குது, காங்கிரசுடைய கணக்கு முடக்கத்தையும் கண்டனம் தெரிவிக்குது. இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாருங்க. இன்றைக்கு கூட எங்களுடைய கட்சியுடைய தலைவர் இளம் தலைவர் rahulgandhiயிலிருந்து malikaarjunkharge வரைக்கும் தெளிவாக கருத்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட எங்க மீது நீங்க வரி ஏய்ப்பு போட்டா, வரி விதிப்பு போட்டா, வரி ஏய்ப்பின் மூலமாக பாஜகவும் கடந்த 7 ஆண்டுகளில் 4600 கோடி ரூபாய் வரி விதிப்பு செய்திருக்க வேண்டும். காரணம், 1297 பேரிடமிருந்து 42 கோடி ரூபாய் அட்ரஸ், பேரு கீரு எதுவுமே இல்லாம வந்திருக்கு.
14 லட்ச ரூபாய்க்கு 210 கோடி ரூபா போட்டிருக்கிறீங்க. 42 கோடி ரூபா பேரு அட்ரஸ் எதுவுமே இல்லாமல் வந்திருக்குது. அதுக்கு கணக்கெல்லாம் காட்டல பாஜக கடந்த 7 ஆண்டுகளா. அதுக்கு 4600 கோடி ரூபாய் வரி விதிப்பு செய்ய வேண்டும் என்று எங்களுடைய அகில இந்திய தலைவர் malikaarjunkharge அவர்கள் வேண்டுகோள் விதிச்சிருக்கிறாரு. இதுக்கு என்ன சொல்ல போகுது incometax department? இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா? ஊருக்கே தெரியும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்ட்டு. பல்வேறு சம்பவங்கள், பல்வேறு அரசு துறைகள் எல்லாம் பாஜகவிற்கு கீழாக தான் இயங்குறது. பாஜகவின் அழுத்தத்தின் பேர் தான் இயங்குது. இதை தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம். ஒன்றும் இல்லை, இந்த ஒரு பக்கம் வரி விதிப்பு பண்றீங்க, ஒரு பக்கம் ஐநா சபை நேரடியாக என்ன சொல்றாங்க வந்து, நீங்க கணக்கு காங்கிரசின் கணக்கு முடக்கம் என்பது அதிருப்தி அளிக்கிறதுன்றாங்க. அப்ப இன்னும் 2 மாசம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. காங்கிரஸ் கட்சி மீது இது மாதிரி வரி சுமைகளை நீங்கள் வைக்கும்போது காங்கிரஸ் கட்சியை முடக்க முடியும் என்ற பகல் கனவு, பாஜகவிற்கு வெற்றி பெற முடியாத நிலைமை, மக்கள் விரோத ஆட்சியாக பாஜக இருக்கிறது. அதன் காரணமாக பல்வேறு யுக்திகளை கையாண்டு காங்கிரஸ் கட்சியை முடக்க வேண்டும், எதிர்கட்சிகளை முடக்க வேண்டும். ஹேமந்த் சோரனை போன்ற, எனது கெஜ்ரிவாலை போன்ற பல sitting chief minister in indiaalliance அவர்களை எல்லாத்தையும் முடக்க வேண்டும். இன்றைக்கு இதெல்லாம் தாண்டி முக்கோண வடிவில் அட்டாக் பண்றாங்க சார், முக்கோண வடிவில் அட்டாக் பண்றாங்க. ஈஸ்டில் ஹேமந்த் சோரன் எங்களுடைய இந்தியா அலையன்ஸ்ல இருக்காரு, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் டெல்லி பக்கம் என்ன பண்றாங்க, கெஜ்ரிவால் அவர்களே கைது செய்றாங்க. இன்றைக்கு அதிருப்தி தெரிவிக்கிற வழியா நம்மளாம் எதிர்பாராத விதமாக இன்றைக்கு என்ன நிலைமை என்றால், கேரளாவில் இருக்கக்கூடிய sitting chief minister Pinarayi Vijayan அவருடைய மகளுக்கு IT department இன்றைக்கு சம்மன் அனுப்பி இருக்கிறது. நம்மளாம் இன்றைக்கு தான் உற்று பார்க்கணும் இந்த விஷயத்தெல்லாம். முக்கோண வடிவில் அட்டாக் பண்றாங்க பாருங்க. அந்த பக்கம் ஹேமந்த் சோரன், இந்த பக்கம் கெஜ்ரிவால், இந்த பக்கம் பினராயி விஜயன். அப்ப என்ன பண்றாங்கன்னா, தொடர்ந்து யாரெல்லாம் இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் தொடர்ந்து அச்சுறுத்துகிறது பாஜக அரசு.
இல்லை, ஒரு புறம் வந்து வங்கி கணக்கு முடக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கு முடக்கிறாங்க. இன்னொரு புறம் arvindkejriwal அவர்களே நீதிமன்றத்தில் அவரே வாதாடுறாரு, பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. டெல்லியில் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலுமே நீதிமன்றத்தால் இடைக்கால நிவாரணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாராலும் பரவலாக பேசப்பட்டுச்சு. ஆனால் மேலும் நீதிமன்ற காவல் தானே அவருக்கு அதிகரிச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இதுல தான் தெள்ள தெளிவா கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ed சார்பாக 31,000 பக்கத்தை நீதிமன்றத்தில் ed சமர்ப்பிச்சிருக்கு. சிபிஐ என்ன பண்ணியிருக்கிறாங்க, 25,000 பக்கங்களை நம்மளுடைய கெஜ்ரிவாலுக்கு வழக்கின் சார்பாக நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறாங்க. இதுல வெறும் 4 பேப்பர்ல மட்டும்தான் சுத்தமாக கெஜ்ரிவால் அவர்களுடைய பேர் இடம்பெற்றிருக்குன்ட்டு கெஜ்ரிவால் அவர்களே நேரடியாக நீதிமன்றத்தில் வாதம் எழுப்பியிருக்கிறார். அப்ப என்ன கேள்வி கேட்கிறாரு, நான் வெறும் 4 இடத்துல தான் அந்த பேப்பர்ல என் பேரே இருக்கு, நீங்க ஒரு 31,000 பக்கம் வச்சிருக்கிறீங்க, சிபிஐ ஒரு 25,000 பக்கம் சமர்ப்பிச்சிருக்கு, இதுலெல்லாம் மொத்தமாக கணக்கெடுக்கும் போது வெறும் 4 பக்கத்தில் தான் என் பேர் இருக்கிறது. இதன் எதன் அடிப்படையில் என்னை கைது செஞ்சீங்க என்று நேரடியாக கெஜ்ரிவால் அவர்களை நீதிமன்றத்தில் வைத்து ed பேரிலும் சிபிஐயிடமும் கேள்வி எழுப்புகிறார். அதை சார்ந்து திரும்பியும் விசாரணை கோருகின்ற சிபிஐயிடமோ என்னை தாராளமாக விசாரிச்சுக்கோங்க, அதில் எந்த வகையான பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னை ஒரு 4 பேர் கை காட்டினார்கள், என் மீது குற்றம் சாட்டை வைத்தவர்கள் இன்றைக்கு வெளியே இருக்கிறாங்க. சரத் ரெட்டி அவர்கள் தான் இன்றைக்கு வந்து இவர் இந்த குற்றத்தில் ஈடுபட்டார்னு சொன்னாரு. அவர் வெளியே இருக்கிறாரு. அவர் 50 கோடி ரூபாய் பாஜகவுக்கு நிதி கொடுத்திருக்கிறார். இதையும் நீதிமன்றத்தின் முன் கெஜ்ரிவால் அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? எது மாதிரியான விசாரணையை நடத்தி வருகிறது ed சிபிஐ என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
இல்லை, இப்போது கூட சுகேர் சந்திரசேகர் அப்படிங்கிறவர் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எதிராக நான் நட்புறவராக மாற தயார் அப்படிங்கிறாரு. நீதிமன்றத்தில் நான் வந்து ஆதாரங்களை கொடுக்க தயார் அப்படின்னு தானே சொல்கிறாரு.
இல்லைங்க பாருங்க, அதாவது பல்வேறு பேர் இன்றைக்கு எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எங்களுடைய கபில் சிபல் அவர்கள் தெளிவாக சொல்றாரு, there is zero ground evidence, zero point of ground எவிடன்ஸ்ன்னு சொல்றாரு. வெறும் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு இந்த கட்சியும் இந்த கட்சியுடைய இந்திய நாட்டு பிரதமர் அவர்களும் இந்த சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் கைது பண்ணியிருக்கிறாங்க. வேற எங்கேயுமே இல்லை. நீங்க எதன் அடிப்படையில் கைது செய்றீங்க? சரத் ரெட்டியோட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அவருடைய வாக்குமூலம் மூலமா கைது செஞ்சிருக்கிறாங்க. வேற என்ன எவிடன்ஸ் இருக்கு? இடியிடம் எவிடன்ஸ் இருக்கா? சிபிஐயிடம் எவிடன்ஸ் இருக்கா? இவர் இந்த மாதிரி வந்து அந்த லிக்கர் பாலிசி ஸ்கேம்ல இவர் வந்து தலையிட்டு இருக்கிறாரு, இது மாதிரி முறையீடு செஞ்சிருக்காருன்னு ஏதாவது ஆவணம் இருக்கா? ஆவண முறைப்படி நீங்கள் கைது செய்தீர்களா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. வாக்குமூலத்தின் அடிப்படையில் தானே நீங்க கைது செய்றீங்க. 4 பேர் கொண்ட நீதியரசர்கள் வெளியே வந்து பட்டவர்த்தனையாக பிரஸ் மீட் கண்டெஸ்ட் பண்றாங்க. இன்று ஜனநாயகம் மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலையில் போய்கொண்டிருக்குன்னு சொன்னவங்க யாரோடைய ஆட்சியில சொன்னாங்க? நீதிபதிகள்லாம் பிரஸ் மீட் நடத்தினாங்கல்ல, மிகப்பெரிய அழுத்தம் இருக்கிறது உச்சநீதிமன்றத்துக்குன்னு பிரஸ் மீட் பண்ணாங்களா? அது யாருடைய ஆட்சி? இந்த பாஜக ஆட்சியில தானே. தேர்தல் ஆணைய குழுன்னு ஒன்று இருந்துச்சுல, NGSC, அதை முடக்கினது எந்த ஆட்சி? இந்த பாஜக ஆட்சி தானே. இன்றைக்கு தேர்தல் உச்சநீதிமன்ற நீதிபதியை ராஜ்யசபா கொடுத்து அலங்கரித்தது எந்த கட்சி? இந்த பாஜக கட்சி தானே. இதை தாண்டி கொல்கத்தால அபிஜித் கங்கோபாத்யாயின்னு ஒருத்தர் இருந்தார், ஹைகோர்ட்டுடைய உச்சநீதிமன்ற நீதிபதியா. திரிணாமுல் காங்கிரஸ்க்கு எதிராக பல்வேறு பாஜகவுடைய ஆதரவு நிலைப்பாடுல இருந்ததாக சொல்றாங்க, எப்படின்றது தெரியல. இன்றைக்கு அவருக்கு வந்து வேட்பாளர் பட்டியலில் பாஜகவில் இடம்பெறுகிறாரு. அப்ப எது மாதிரியாக நீதிபதிகள் எல்லாம் மாற்றியது பாஜக அரசு? இன்றைக்கு முதலை கண்ணீர் விடுகிறது, நீலி கண்ணீர் விடுகிறது பாஜக அரசு. இதுதான் தெள்ள தெளிவான இங்க இருக்கக்கூடிய பாயிண்ட்.
தமிழகத்தில் கோவையில் அண்ணாமலை அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுது. அவருடைய வேட்புமனு ஏற்கப்படக்கூடாது அப்படின்னு அதிமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள்லாம் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதற்கு காரணமாக சொல்லப்படுது என்னென்னா, அவர் வந்து பத்திரப்பதிவு அந்த முத்திரைத்தாளில் கொடுக்காம நீதிமன்ற முத்திரைத்தாளில் கொடுத்துட்டாரு, அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாத ஒன்று அப்படின்னு சொல்லி அந்த எதிர்ப்பு கிளம்பியிருக்கு இல்லையா, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலையுடைய வேட்பு மனுவை பொறுத்தளவிற்கு ரெண்டு பிரச்சனை. அவர் வந்து மொத்தம் ரெண்டு வேட்பு மனு தாக்கல் பண்றார் அண்ணாமலை அவர்கள். ஒன்று வந்து சீரியல் நம்பர் 17, இன்னொன்று வந்து சீரியல் நம்பர் 27. சீரியல் நம்பர் 17ல பார்ட் 5ல அவர் கையெழுத்து இல்லை, அதை நிராகரிச்சிட்டாரு அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரும் மற்றும் குழு, அங்கே இருக்க கலெக்டர் தான். இன்னொரு சீரியல் நம்பர் 27 இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வந்து இந்தியன் நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப், இது வந்து ஃபார்ம் 26ன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபார்ம் 26 உடைய வேலை என்ன, இவங்க தான் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுவாங்க, என்ன மாதிரி குற்றங்கள்லாம் செஞ்சிருக்கிறோம், இது மாதிரியான இவர்கள் தேர்தல் விதிகளில் இருக்கிறாங்கன்ட்டு. இது வந்து இந்தியன் கோர்ட், இந்தியா அதாவது வந்து நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படக்கூடிய முத்திரைத்தாள். இப்போ என்ன பண்றாருன்னா, இவர் வந்து IIMல படித்தேன், 2000 புத்தகம், 2 லட்சம் புத்தகம் படித்தேன், 20,000 வழக்குகளை நான் கையாண்டேன், இன்னென்னலாம் புருடா விட்டாரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. ஒரே ஒரு நீதிமன்றத்தில் இன்றைக்கு நம்மளுக்கு ஃபார்ம் 26ல நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரை தான் வைக்கணுன்ற ஒரு சின்ன பைலா, இது தெரியல. இது பாருங்க, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, சின்ன சின்ன குளறுபடி இருக்கக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்கள் எல்லாம் நிராகரித்தது இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன். இப்போ என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய ஒரு ஃபார்மட், அதாவது கரெக்டாக இந்த ஃபார்மட்ல தான் பண்ணணுன்றது தான் வந்து ரூல். அதாவது ரூல் நம்பர் 4.5ல லைன் 14ல எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஃபார்மட் வச்சிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் பிரிஸ்கிரைப்டு ஃபார்மட்னு சொல்றாங்க. அதில் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க முறப்பிரகாரம் இந்தியன் நான் ஜுடிஷியல் ஃபார்ம்ல தான் அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணியிருக்கணும். இவர் என்ன பண்றாரு, நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய கோர்ட் ஃபீ இதில் பண்ணிடுறாரு, இந்த ஸ்டாம்ப் பேப்பரை வாங்கிடுறாரு. இது எதுக்காக பண்ணக்கூடியது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தில் வழக்காடுவதற்காக நீதிமன்றத்திற்குள் சமர்ப்பிக்கக்கூடிய முத்திரைத்தாள். புரியுதுங்களா? அப்போ இங்க என்ன கேள்வி எழும்புது, ஒரு ஃபார்ம் நம்பர் 26 தப்பா போட்டாரு, அதுல 17வது சீரியல் நம்பர்ல இருக்க வேட்பு மனுவை நிராகரித்துட்டாங்க. இதை தான் இவருடைய வேட்பு மனுவை அங்கீகரிக்கப்பட்டது. இதை அங்க இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் அப்லோட் பண்ணிக்கிடுறாங்க.
அது அதற்குண்டான விளக்கத்தையும் கொடுக்குறாங்கல்ல, 2 மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு, ஒன்றில் தான் தவறு இருக்குது, ஒன்றில் தவறு இல்லைன்னு தானே சொல்கிறாங்க.
அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க என்ன சொல்றோம், நீங்க உங்களுக்கு தெரியாதா ஃபார்ம் 26ல வந்து இந்தியன் கோர்ட் ஃபீயோட ஸ்டாம்ப் பேப்பரை உள்ள வைக்க கூடாதுன்றது உங்களுக்கு தெரியாதா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. நீதிமன்ற முத்திரைத்தாளையா உள்ள வைப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய கலெக்டருக்கு தெரியாதா? நீதிமன்ற முத்திரைத்தாளை வைக்கலாமா இல்ல நீதிமன்றம் அல்லாத முத்திரைத்தாளை வைக்கலாமான்றது உங்களுக்கு தெரியும்ல. அப்போ நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம், உங்களுக்கு தெள்ள தெளிவாக அதில் ஒரு ஃபார்மே இருக்கு, அதில் ஒரு கைடன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு. அது என்னன்னா, ரூல் நம்பர் 4.5ல லைன் 14ல சொல்றாங்க, எலெக்ஷன் பிரிஸ்கிரைப்டு ஃபார்மட், அதாவது தேர்தல் ஆணையத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட வரைமுறையின் பிரகாரம் நீங்கள் வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். இதுதான் வந்து இங்க இருக்க ரூல். இந்த ரூலை அவர் வந்து தாண்டிட்டார் தானே, அப்ப வேட்புமனுவை நீங்க நிராகரிச்சிருக்கணும்ல. நீங்க என்ன பண்றீங்க, இந்த இந்தியன் கோர்ட் ஃபீயோடைய ஸ்டாம்ப் பேப்பரை அப்லோட் பண்ணிடுறீங்க, உடனே அதை ரிமூவ் பண்ணிட்டு இந்தியன் நான் ஜுடிஷியல் ஃபார்முடைய ஸ்டாம்ப் பேப்பரை உடனுக்குடனே அப்லோட் பண்றீங்க. கேட்டால் ரெண்டை பண்ணிட்டார். நீங்க முதல்லயே நீங்க நிராகரிச்சிட்டீங்களே ஒன்று, 2 சீரியல் நம்பர் தானே, 17 சீரியல் நம்பர் 1, 27 சீரியல் நம்பர் 1. அதில் பார்ட் 5க்கு கையெழுத்து போடல, நீங்க நிராகரிச்சிட்டீங்களே. நிராகரிச்சது எப்படி திரும்பி நீங்க அப்லோட் பண்ணுவீங்க? அப்ப எந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் பாஜக அரசு தன்வசப்படுத்தி வச்சிருக்கு? இதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே இயங்குதா தேர்தல் ஆணையம்? இந்திய நாடு ஃபுல்லா அரசியலமைப்பு சட்டம் அவர்களுக்கு ஏற்பாடு போல வச்சிருங்க, பிற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சட்டத்தை வச்சிருங்க, அதிபர் ஆட்சியை கொண்டு வந்திருங்க, வேலை முடிஞ்சிருச்சு.
ஒருபுறம் அண்ணாமலை அவர்களுடைய வேட்புமனு சர்ச்சை இருக்குது, மற்றொரு புறத்தில் நிதியமைச்சர் nirmalasitaraman அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. தேர்தலில் போட்டியிட என்னிடம் போதிய அளவு பணம் இல்லை அப்படிங்கிறாங்க. அது மட்டுமல்ல, சாதிய பின்புலமும் என்னிடம் இல்லை, தமிழ்நாடு ஆந்திரா போன்ற இடங்கள்ல வந்து சாதி தான் வெற்றியை தீர்மானிக்குது, அந்த சாதிய பின்புலமும் என்னிடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எப்படி பார்க்குறது?
முதல்ல என்ன கேள்வி அப்படின்னா, அவங்க சொன்ன கருத்தை முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க சொல்கிறாங்க, என்னிடம் அகில இந்திய தலைமை வந்து சொல்லிச்சு, பாஜகவோட அகில இந்திய தலைமை என்னிடம் நீங்கள் வந்து ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாட்டில் போட்டியிடுங்க அப்படின்னு சொன்னபோது நான் இதை கொஞ்சம் ஆலோசனை பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன்னு அவகாசம் கேட்டு வந்திருக்கிறாங்க. இதே அவகாசம் கேட்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜனையோ இல்லை எல் முருகன் அவர்களையோ, ஏன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோ அகில இந்திய தலைமை வச்சிருக்கா? அப்ப யாருடைய கட்சி, யார் சமுதாயத்தின் பின் இயங்குகிறது பாஜக கட்சி? நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்? நீங்க ஒரே வாரத்தில் என்ன சொல்றீங்க? உங்கள்கிட்ட போயிட்டு இல்லை என்னால் போட்டியிட முடியாது. என்ன காரணம் சொல்றீங்க? நீங்க வந்து என் சமுதாயத்தை இங்க தமிழ்நாடு அங்கீகரிக்காது. பல்வேறு முறை தமிழ் மக்களையும் தமிழ் மாநிலங்களில் வாழக்கூடிய எல்லா மாநில தமிழ் மக்களையும் அவதூறு பரப்புவது, கேலி சித்திரமாக தன்னுடைய கருத்துக்களை வைப்பது, பிச்சைக்காரின்றது, பிச்சை காசுன்றது, இது குறித்து ஒரு கண்டன அறிக்கையாவது இந்திய நாட்டுடைய பிரதமரோ இல்லை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோ கருத்து தெரிவிச்சிருப்பாங்களா? ஒரு கண்டன அறிவிக்க, இல்லை அவங்க பேசுனது தப்பு, இல்லை மன்னிச்சிடுங்க, அவங்க பேசுனதுக்காக வருத்தம் தெரிவிக்கிறோம், ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா அண்ணாமலை? என்னமோ இவர் தான் மொத்த தமிழ்நாடுக்குவே தலைவர் மாதிரி பேசுறாருல. பாஜக சார்பாக இருக்கக்கூடிய பல தலைவர்கள் தொடர்ந்து தமிழக மக்களை இழிவு செய்யும் போதெல்லாம் எங்க இருந்தார் இந்த பாஜக தலைவர் அண்ணாமலை? எங்க போனாரு? அவங்க சொல்றாங்கல்ல காசு இல்லைன்ட்டு. இவங்க ஆந்திர பிரதேசில் இவங்க அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதுல அவங்க தெள்ள தெளிவா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 கோடி ரூபா தனக்கு சொத்து இருப்பதாக தெளிவாக சொல்லுகிறாங்க. 2 கோடி ரூபா அஃபிடவிட்ல தாக்கல் பண்ணது. நம்மளாம் ஒன்றும் இதுக்கு தனியாக பிரெஸ்கிரைப்டு வைக்கல. பாருங்க, அதில் தெள்ள தெளிவாக காட்டுறாங்க பாருங்க. இதில் என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து அசையும் அசையாத சொத்துல 2 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இவங்கள்ட்டயா பணம் இல்லை? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சார், இந்திய நாட்டுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நீங்கள் சொன்னால் பல கோடிகளை கொட்ட இன்னைக்கு வந்து பல நிதி நிறுவனங்கள் இருக்குது. இதை தாண்டி உங்களிடம் பலாயிரம் கோடி நன்கொடைகளாக இருக்கு பாஜக கட்சிக்கு. பாஜக கட்சியே உங்களிடம் தான் இருக்குது. அப்போ இவர்களுக்கா பிரச்சனை, பணத்துறை பிரச்சனை. இவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு கருத்து சொன்னாங்க, இதுவும் அதுவும் ஒரே ஸ்ட்ரீம் லைன்ல இருக்கும் பாருங்க.
வெங்காயம் குறித்து, எனது வெங்காயம் பூண்டு குறித்து அன்றைக்கு விலையேற்றம் அதிகமாகப்பட்டது. நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பும்போது இவங்க என்ன சொன்னாங்க? நான் வெங்காயத்தையும் பூண்டையும் சாப்பிடாத சமுதாயத்தை சார்ந்தவள், இதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு அகங்காரமா சொன்னாங்கல்ல. சாதியத்தை பின்புலமாக வச்சு தானே சொன்னாங்க. அன்னைக்கு அந்த சமுதாயம் பின்புலமாக இருந்து தானே சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய கேள்வி, தமிழிசை சவுந்தரராஜனை பதவியை விட்டுட்டு வந்து எனது வேட்புமனு தாக்கல் சொல்லுகிறது பாஜக அரசு. எல் முருகன் அவர்கள் பதவியில் இருக்கிறாரு, அவர்களை வந்து நேரடியாக போட்டி போட சொல்லுகிறது பாஜக அரசு. நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவா இருக்கிறார், அவரை போட்டி போட சொல்கிறது பாஜக அரசு. ஏன் சுப்பிரமணிய சாமியை சொல்வதில்லை? ஏன் நிர்மலா சீதாராமனை சொல்வதில்லை? அப்ப யாரிடம் இந்த பாஜக கட்சி இருக்கிறது? இங்கதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வியே. அப்ப சாதிய உள்கட்டமைப்பு என்பது பாஜக கட்சிக்குள்ளேயும் தானே இருக்கு. அதை ஏற்றுக்கணுமா இல்லையா? இன்னைக்கு அவங்க சொல்றாங்களே, எனக்கு ஒரு வாரம் நேரம் எடுத்து நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்னு. இதே நிலைமை அண்ணாமலைக்கு இருக்கா? அண்ணாமலை என்ன சொன்னாரு? டெல்லி பாலிடிக்ஸ் நான் விரும்பல, நான் போட்டியிட விரும்பல, என்னை வற்புறுத்தி தான் ஒத்துக்க வச்சாங்கன்றார்ல. இந்த வற்புறுத்தல் ஏன் நிர்மலா சீதாராமனுக்கு ஏற்பட மாட்டேங்கின்றது? ஏன் சுப்பிரமணிய சாமி பல்வேறு அதிருப்தியான கருத்துக்களை பாஜக மீது வைத்தாலும் ஏன் அவரை தொடர்ந்து பாஜக தலைவராக நியமிக்கப்படுகிறார்? அப்ப யாரின் சாதியின் பால் பாஜக கட்சி இயங்குறது? நம்ம அண்ணாமலைக்கும் சேர்த்து தான் இங்க கேள்வி எழுப்புறோம். எல்லாருக்குமான கேள்வியை தான் நம்ம எழுப்பிட்டு இருக்கோம். இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் நேரடியாக வந்து போட்டியிட்டால் இன்றைக்கு மூன்றாவது இடத்தையாவது பிடிக்கலாம். நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டால் மூன்றாவது இடத்தையாக பிடிக்கலாம். எனது எல்முருகன் போட்டியிட்டால் மூன்றாவது இடத்தை பிடிக்கலாம். என்ன பிரச்சனைனா இவங்களுக்கு மூணாவது இடம் தான் பிரச்சனையே. நோட்டா கிட்டாக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த நிலைமையில தான் இருக்குது கட்சி. நோட்டாக்கோ நோட்டாக்கு டெபாசிட்டோ காலி ஆகி போச்சுன்னா இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு வர்றாரு. Annamalai for people of Tamil Nadu அப்படின்றாங்களே, அதெல்லாம் பிம்பம் காலி ஆகி போயிடும்ட்டு நட்சத்திர வேட்பாளர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வற்புறுத்தி தமிழக வேட்பாளராக அறிவித்திருக்கிறது பாஜக தலைமை. அதன் காரணம் அதன் பின்னாடி இருக்கக்கூடிய சாதிய பின்புலம் அதெல்லாமே இருக்கு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், உங்கள்ட்ட பணம் இல்லைன்னா 90 லட்ச ரூபா தான் தேர்தலுக்கு நீங்க நிதியாக உபயோகப்படுத்தணுன்றது எலெக்ஷன் கமிஷனோட ரூல். 2.5 கோடி ரூபாய்க்கு மேல நீங்க சொத்து வச்சிருக்கீங்க, நீங்க அபிடவிட்ல தாக்கல் பண்ணியிருக்கிறீங்க. இதுல இன்னும் உங்களுக்கு தெரிந்து கணக்கு காட்டப்படாத சொத்து எவ்வளோன்றது நம்மளுக்கு தெரியாது. இதற்கு பின்னாடி பாஜக கட்சி இருக்கிறது. ஏன் நீங்க நேரடியா மக்களிடத்துல வந்தா பிச்சைக்காரின்னு சொன்ன எல்லாரையுமே மக்கள் விடுவாங்களா தெருவுக்குள்ள? நீங்க தமிழக மக்கள் எல்லாம் பிச்சைக்காரி பிச்சை காசுன்னு சொல்லுவீங்க, மக்கள் அலோவ் பண்ணுவாங்களா? தேர்தலுக்காக பிரச்சாரத்துக்கு செல்ல முடியுமா? அப்ப இதெல்லாம் நன்கு இருந்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன். ஆனா இதே liberty, இதே சுதந்திரம் ஏன் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வழங்கப்படவில்லை பாஜக கட்சியில? ஏன் அண்ணாமலை, எல்முருகன் யாருக்கும் வழங்கப்படவில்லை? அப்ப பாஜக எது மாதிரியான சமுதாயத்தை பின்புலமாக கொண்டிருந்தா அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கிறது, எது மாதிரியான சமுதாயத்தை பின்புலமாக கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கவில்லை என்றது இந்த வேட்பாளர் பட்டியல் மூலியமாக தெளிவாக தெரிகிறது.
நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.